நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்க ஒரு முக்கியமான ப்ராப்ளத்தை பேசலாம் தான் இந்த வீடியோ. இன்றைக்கி இருக்க சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் சிவில் சம்மந்தமான வீடியோஸ் வந்து ஏகப்பட்டது வந்து ஆன்லைனில் கொட்டி கிடக்கு. ஒரு கன்சியூமராக ஒரு முப்பதாயிரம் ரூபா மொபைல் வாங்குறதுக்கு கூட ஒரு முப்பது வீடியோஸ் கண்டினியூஸாக பார்த்து தான் அதுக்கப்புறம் மொபைல் சூஸ் பண்ணியிருப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு தேர்ட்டி லேக்ஸ் ஃபார்ட்டி லேக்ஸ் ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆன்லைனில் எந்த அளவுக்கு சர்ச் பண்ணியிருப்பாங்க, எந்த அளவுக்கு வந்து வீடியோஸ் பார்த்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு பில்டரையோ ஒரு கான்ட்ராக்டரையோ ஒரு இன்ஜினியரையோ ஒரு மேஸ்திரியோ வந்து அவங்க அப்ரோச் பண்ணும்போது என்ன டைப் ஃபவுண்டேஷன் போட போறீங்க, என்ன டெப்த்தில் போட போறீங்க, பேஸ்மெண்ட்டோட ஹைட் எவ்வளோ வைக்க போறீங்க, வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் பண்ணி கொடுப்பீங்களா, விட்டமின் கோட்டிங் பண்ணி கொடுப்பீங்களா, பேஸ்மெண்ட் ஹைட் அதிகமாக இருந்துச்சுன்னா மேலே வந்து ஆர்சிசி போட போறீங்களா, எப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணுவீங்க, எவ்வளோ நாளில் முடிச்சு கொடுப்பீங்க, என்ன டைப் மெட்டீரியல் யூஸ் பண்ண போறீங்க, குவாலிட்டி எப்படி மெயின்டைன் பண்ண போறீங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறதுனால ஒரு பில்டர் மேலே தவறான அபிப்பிராயம் அவங்ககிட்ட இருக்குது அப்படின்றது அர்த்தம் இல்லை. அவங்களோட ப்ராடக்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரே ரீசன் தான். பாஸ்ட் டூ மந்த்தில் ஒரு ஃபோர் கிளைண்ட்ஸ் வந்து டைரெக்டாக எனக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கும்போது கான்ட்ராக்டர் வந்து தெரிச்சு ஓடிடுறாங்க, நம்மளை வேலை செய்ய விட மாட்டாங்க, கொஸ்டின்ஸ் கேட்டே இருப்பாங்க, நமக்கு தலைவலியாக இருக்கும், நம்ம இந்த கான்ட்ராக்ட் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உருவாக்குற ப்ராடக்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னா, உங்கள் ஒர்க் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் எந்த விதமான கொஸ்டின்ஸையும் வந்து டேரெக்டாக வந்து ஃபேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கும்போது தெரிச்சு ஓடாமல் அதை ஃபேஸ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தான் வந்து உங்களுக்கு நிறைய லீட்ஸ் வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கிட்டு உங்கள் பிஸ்னஸ் வந்து நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஸ்டின்ஸ் கேட்குறது அப்படின்றது வந்து எல்லா ஃபீல்டுலேயும் இருக்குது. அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.